அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 8/7/2025 ஆனி மாதத்தின் 24ஆம் நாள் செவ்வாய்க்கிழமையில் வளர்பிறை பிரதோஷம். சிவ வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான நாள். இந்த நாளில் சிவபெருமானை நினைத்து காலை எழுந்ததும் சொல்லுங்க. இல்லை அப்படின்னா பிரதோஷ நேரமான மாலை 4:30லேருந்து 7 மணிக்குள்ள இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வரியை சொல்லுங்க. நம்ம சேனலை நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. எதை செய்தாலும் நம்பிக்கை ரொம்ப அவசியம். இந்த மந்திரம் சொல்றதுனால என் வாழ்க்கையில திருப்பம் ஏற்படுமா, இதை மாதிரி கேள்வியெல்லாம் நிறைய பேர் கமெண்ட்லையும் கேட்குறீங்க, வாட்ஸ்அப்லையும் கேட்குறீங்க. நம்பிக்கையோடு செஞ்சா கண்டிப்பா நல்லது நடக்கும். அதற்கு உதாரணமா ஒரு சிறிய கதை சொல்றேன். இந்த கதையை அன்பு கூர்ந்து ஸ்கிப் பண்ணாம கேளுங்க. அர்ஜுனரும் கிருஷ்ணரும் பூங்கால நடந்துட்டு இருக்காங்க. அப்ப வானத்துல ஒரு பறவை பறந்துட்டு இருக்கு. கிருஷ்ணர் அதை பார்த்துட்டு அர்ஜுனர்கிட்ட காட்டுறாரு. அர்ஜுனா, அது புறா தானே அப்படின்னு கேட்குறாரு கிருஷ்ணர். ஆமா கிருஷ்ணா, அது புறாதான் அப்படிங்கிறாரு அர்ஜுனர். சில வினாடிகளுக்கு பிறகு அர்ஜுனா, எனக்கென்னவோ அந்த பறவை பருந்து மாதிரி தெரியுது அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றார். உடனே அர்ஜுனர் சொல்றாரு, ஆமா அது பருந்து தான் அப்படின்னு சொல்றார். மறுபடியும் சில வினாடிகள் கழித்து அந்த பறவையை வந்து உத்து பார்த்துட்டு கிருஷ்ணர் சொல்றாரு, இல்ல அது பருந்தா இருக்காது, கிளியா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றார். அதுக்கும் அர்ஜுனர் என்ன சொல்றாருன்னா, ஆமா கிருஷ்ணா, அது கிளிதான் அப்படின்னு சொல்றார். அடுத்தது மறுபடியும் என்ன சொல்றாரு கிருஷ்ணர் வந்து பார்த்துட்டு, இல்ல அது கிளியும் இல்ல, காகம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றார். உடனடியா திருப்பியும் அர்ஜுனர் சொல்றாரு, ஆமா ஆமா அது காகம்தான் அப்படின்னு அர்ஜுனர் சொல்றார். அர்ஜுனா, நான் சொல்றேன், நானும் முதல்ல இருந்து வந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன், இது புறான்னு சொல்றேன், பருந்துன்னு சொல்றேன், கிளின்னு சொல்றேன், என்ன சொன்னாலும் நீ வந்து உடனடியாக அப்படியே ஏத்துக்கிறாயே, நீ யோசிச்சுட்டு எதுவும் பதில் சொல்ல மாட்டியா, நான் சொல்றத அப்படியே ஆமா அதுதான் அப்படின்னு சொல்றியே அப்படின்னு கிருஷ்ணர் வந்து அர்ஜுனர்கிட்ட கேட்கிறார். கேட்கும்போது கொஞ்சம் கோபமாவே கேட்கிறார், கோவப்படுறது மாதிரியே வந்து கேட்கிறார். உடனே அதுக்கு அர்ஜுனர் பதில் சொல்றாரு, கிருஷ்ணா, என் கண்ணை விட என் அறிவை விட எனக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்கு. அது பருந்தோ காகமோ புறாவோ எதுவானாலும் சரி, உங்களால அதை எதுவாகனாலும் மாற்றவும் முடியும். அப்படி இருக்கும்போது அதை நீங்கள் காட்டி சுட்டி காட்டி இந்த பறவைதான்னு சொல்லும்போது நான் ஆமான்னு சொல்றதுல தவறில்லையே அப்படின்னு அர்ஜுனர் கேட்கிறார். அர்ஜுனர் இந்த நம்பிக்கை தான், அர்ஜுனனுடைய இந்த நம்பிக்கை தான் கிருஷ்ணர் எப்பவுமே அர்ஜுனன் பக்கத்திலேயே இருந்தார். அத மாதிரி எதை செஞ்சாலும் சரி, தெய்வ வழிபாட்டில் ஒரு நம்பிக்கையோடு செய்யணும். நீங்கள் ஒரு மந்திரம் சொல்கிறீங்க, கோயிலுக்கு போகிறீங்க, அபிஷேகம் பண்ணுறீங்க, விளக்கு பொருத்துறீங்க, என்ன செஞ்சாலும் சரி தெய்வத்தின் மீது பற்று கொண்டு நம்பிக்கையோடு செய்யுங்க. அதற்குத்தான் இந்த கதையை உங்களுக்கு உதாரணமாக சொன்னேன். இந்த கதையை உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு நேரம் கிடைக்கும் போது சொல்லுங்கள். அது மாதிரி இந்த ஆடியோக்கு கீழே கமெண்டில் ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை டைப் பண்ணுங்க. முருகனின் அருளாலும் சிவன் அருளாலும் உங்களுக்கு நல்லது நடக்கும். செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷம் உங்க ஜாதக ரீதியான தோஷங்களையும் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த நாள். உங்கள் தீராத கடனையும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம்போ சிவசம்போ, சம்போ சிவசம்போ அப்படின்னு 111 முறை சொல்லணும். காலை எழுந்ததும் சொல்லுங்க. இல்லை அப்படின்னா பிரதோஷ நேரத்தில், அதாவது மாலை பொழுதுல 4:30லேருந்து 7 மணிக்குள்ள நீங்கள் கோவிலில் இருந்தால் கோவிலில் சொல்லுங்கள். இல்லைங்க என்னால் பிரதோஷ நேரத்துக்கு கோவிலுக்கு போக முடியாது, நான் வீட்டில் தான் இருந்தேன் அப்படின்னா வீட்டில் இருந்தே சொல்லுங்கள். இல்லை நான் ஆஃபீஸில் இருந்தேங்க சொல்லலாமா? தாராளமாக சொல்லலாம். நம்பிக்கையோடு சிவனை நம்பி நம்பிக்கையோடு இந்த மந்திரத்தை சொல்லி உங்கள் கஷ்டங்கள் துயரங்கள் எல்லாம் தீரணும்னு வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். பிரதோஷ நாளை எக்காரணத்தும் கொண்டும் எப்பவுமே தவற விடாதீங்க. ஏன்னா ஒரு மனிதருடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டதில் முக்கிய பொறுப்பு தோஷங்களுக்கு இருக்குது. இந்த நவ கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் தான் முக்கியமான ஒரு பங்கு இருக்குது. அந்த தோஷங்களை சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் பார்த்தீங்கன்னா இந்த பிரதோஷம். இந்த பிரதோஷ நாளில் நீங்கள் வழிபாடு செய்கிறது உங்கள் வாழ்க்கையில் கூடுதல் பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த நாளில் செய்ய வேண்டிய மற்ற சூட்சமங்களை பற்றி நம்ம சேனலில் நான் தொடர்ந்து பதிவு செய்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஹரஹர சங்கர ஜெய் ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய் ஜெயசங்கர. மகாபெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.